ஏங்க இன்னும் அத்தை பேசுனதே யோசிச்சுட்டே இருக்கீங்களா? விடுங்க, நானே அதை மறந்துட்டேன். நீங்க எதுக்கு இன்னும் யோசிச்சுட்டே இருக்கீங்க? என்னை கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க.
வெண்ணி, அம்மா பேசுனது உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நீ எப்படி இதை மறந்துட்டு இவ்வளவு சாதாரணமா இருக்க?
டேய் மாமா, நான் உன்னை லவ் பண்ணும் போதும் கல்யாணம் பண்ணும் போதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் அனுசரிச்சு இருப்பேன்னு தானே சொன்னேன். அதை தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீ மட்டும் என்னை புரியாத புதிராவே பார்த்துட்டு இருக்க.
வெண்ணி, எனக்காக நீ எவ்வளவு பண்ணிட்ட. ஆனா உனக்காக நான் ஒண்ணுமே பண்ணல. உன் அம்மா அப்பா கோபத்துல இருந்தப்ப கூட என்னால சமாதானப்படுத்த கூட எனக்கு தோணல. ஆனா நீ எங்க அம்மா பேசுறத கூட மனசுல வச்சுக்காம அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிற.
அதான் இந்த வெண்ணிலா.
<laughs>
சந்தோஷ், நீங்க எப்பவும் இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதான் எனக்கு வேணும். அக்கா, மாமாட்ட பேசுனீங்களா இல்லையா? இங்க இங்க ரொமான்ஸ் போயிட்டு இருக்கும் போலயே. நாம தான் குறுக்க பூந்து கேட்கணும். மாமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட டூர் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோமா? அக்கா, நீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவோம். நம்மளும் டூரெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். என்கிட்ட சரின்னு சொல்லிட்டு அக்கா உங்ககிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாங்க பாருங்க.
என்ன சொல்ற வெண்ணி? நீ தான் முடிவு பண்ணணும்.
நம்ம காலேஜ் டைம்ல வெளியே போனது, அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியே போற சான்ஸே கிடைக்கல. கண்டிப்பா அந்த டைம் போயிட்டு வருவோமா?
அதான் மேடம் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்களே, அப்ப கண்டிப்பா போறோம். சரிதானே பிந்து?
சரி மாமா, நான் தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் ராகுல் கிட்டயும் இதை சொல்றேன். ஏங்க கதவு நீக்கியே இருக்கு, நீங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
அதெல்லாம் பிந்து சாத்திட்டு போயிட்டா. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கையை தானே மேல போட்டிருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
<laughs>
எதுக்குடி என்னை பார்த்து சிரிக்கிற?
சிரிக்காம என்ன பண்றது? நீ காலேஜ் டைம்ல எப்படி எல்லாம் பேசுவ, ஆனா இப்போ டோட்டலா அமைதியாயிட்டல்ல.
சரி வா, நம்ம அந்த மாதிரி ஜாலியா பேசிட்டு இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு, உட்காந்து பேசுவோமா?
வேண்டவே வேண்டாம் சாமி, உன் கூட எல்லாம் என்னால பேசிட்டு இருந்தா நீ என் மைண்டை மாத்திடுவ. எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் போய் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வரேன். அப்புறம் உட்காந்து பொறுமையா பேசுவோம்.
ஏ நில்லு வெண்ணி, நைட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும், என்னால தனியா எடுத்து வைக்க முடியாது. சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வா.
சரி சரி, வந்துடுறேன்.
<laughs> நீ எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் வெண்ணிலா, அதான் எனக்கு வேணும்.
ஏய் கனி, வீட்டுக்கு போயிட்டியா?
இப்பதான்டா வந்த உடனே கரெக்டா கூப்பிடுற. சரி, நீ எவ்வளவு லேட் ஆச்சு? நான் தான் பிந்து பார்த்துட்டு வரக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொன்னேன்.
அதை ஏன் கேக்குற? நான் வர வழியில தேவாவை பார்த்தேன்.
தேவாவா? ஓ, அன்னைக்கு கூட அழுதுட்டே இருந்தது, நீ கூட பேசுனேன்னு சொன்னீங்க, அந்த பொண்ணா?
அந்த பொண்ணுதான். அவளை நான் எதர்ச்சியா பார்க்ல பார்த்தேன். சரி பேசலாமேன்னு போனேன். அப்பன்னு பார்த்தா அவகிட்ட ஒரு பையன் சண்டை போட்டுட்டு இருந்தான். அந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தது. சரி ஏன்டா அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துற அப்படின்னு போய் கேட்க போனேன். உடனே அவளுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. நீ எப்படி எங்க அண்ணனை திட்டலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டா. இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காத, என்கிட்ட பேசாதன்னு வேற சொல்லிட்டு போறா. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
உனக்கு எதுக்குடா இந்த வேலை? அந்த பொண்ணு யார்கிட்டயோ சண்டை போட்டு போறா, நீ எதுக்கு போய் சப்போர்ட் பண்ற? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு வர வேண்டியதானே.
ஏய் என்ன கனி, நீ புரிஞ்சுக்காம பேசாதம்மா. அவ என்ன அண்ணான்னு கூப்பிட்டுருக்காள்ல, அண்ணனா உங்களை நான் நினைச்சுக்குவான்னு கேட்டா. அந்த பிரியத்துலதான் நான் போய் அப்படி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவ அவளோட சொந்த அண்ணனா.
என்ன டேய், ஏன்டா இப்படி பண்ற? அவளுக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கு, இருந்தாலும் உன்னையும் நான் அண்ணனா நினைச்சுக்குவான்னு கேட்டிருக்கா. என்னடா?
அதான் எனக்கும் தெரியல.
சரி சரி, அப்பா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
எதை பத்தி?
எதை பத்தினா? எங்க அப்பா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களான்னு கேட்டேன்.
இல்ல, என்கிட்ட எதுவும் சொல்லல. ஒருவேளை அண்ணங்கிட்ட இது சொல்லியிருப்பாரோ என்னமோ.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா? உன்னோட லைஃப்ல அடுத்த பிளான் என்ன?
எல்லாருக்கும் இருக்க மாதிரிதான் இன்னும் நல்லா சம்பாதிக்கணும், அதான் என்னோட ஆசை.
சம்பாரிச்சு சம்பாரிச்சு கிழவனாக போறியா? டேய், இப்போ உன்னோட ஆசை என்ன? உனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்ல, அதை பத்தி கேக்குறேன்டா.
கனி, அத பத்தி நான் என்ன சொல்றது? நீ தான் உன் முடிவை சொல்லணும். அம்மா, தேவாவை கொஞ்சம் அனுசரிச்சு போயேன். அவகிட்ட ஏன் இப்படி நீ நடந்துக்கிற?
ஆமா, அவகிட்ட நான் அனுசரிச்சு அனுசரிச்சு போய் என்ன பிரயோஜனம்? ஒரு வார்த்தை சொன்னா கேக்குறாளா? எங்கால போனா சொல்லிட்டு போறாளா? ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா.
அம்மா தேவா.
அப்பா. ஏமா தேவா, நீ வீட்டுக்கு வராம எங்க போன? உன்னை காணோம் காணோம்னு உங்க அப்பாவும் நானும் தேடிக்கிட்டே இருந்தோம். ஏம்மா இப்படி பண்ற? எங்க போறதா இருந்தாலும் சித்திட்டு சொல்லிட்டு போ.
சித்தி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சப்பா, இவனுக்கு பயப்பட வேண்டியன்னு என் தலை எழுத்து. எப்படியோ உள்ள போய் தொலைஞ்சான். ஏண்டி, எங்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல, அது என்ன பழக்கம்? உங்க அண்ணன் இருக்கிறான் தைரியமா? நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, உனக்கு இனிமேல் அம்மாவும் நான் தான், சித்தியும் நான் தானே. இனிமேல் என்ன அனுசரிச்சு தான் போயாகும் நீ, புரியுதா? நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? எங்க அண்ணன் இருக்கும்போது ஒரு மாதிரி என்கிட்ட பேசுறீங்க, எங்க அண்ணன் இல்லாதப்போ ஒரு மாதிரி என்கிட்ட பேசுறீங்க. ஆமாண்டி, அப்படிதான் நடந்துக்கிறேன். என்ன பண்ண போற? போய் உங்க அண்ணன் கிட்ட சொல்ல போறியா? போ, போய் சொல்லு. அவன் நம்ப மாட்டான். ஒழுங்கா இந்த வீட்டுல இருக்க மாதிரி இருந்தா இரு, இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு இடத்த காலி பண்ணு, புரியுதா? யாருக்கிட்டே சொல்லாம போயிடு. என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத. எல்லாம் என் தலை எழுத்து. எங்க அக்கா பெத்து போட்டு போயிட்டா, உன்னையெல்லாம் தூக்கி வளர்க்கணும்னு என் தலை எழுத்து. சித்தி.
சித்தி.
கிருஷ்ணா.
சித்தி, அவளை பாத்துக்கோங்க, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
நீ இதை சொல்லணுமா? இத்தனை வருஷமா அவளை அம்மா மாதிரி நான் தானே பாத்துக்கிட்டேன். நானே அவளை பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. வரும்போது உன் தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கிட்டு வா, அப்பதான் அவளும் சந்தோஷப்படுவா.
சரிங்க சித்தி. தேவா, நீ அழாத, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு. அண்ணா சாயந்தரம் வந்து உங்ககிட்ட பேசுறேன், சரியா? அம்மா தேவா, நீ முதல்ல உள்ள போ.
இல்லப்பா வேண்டாம், என்னால நீங்க சித்திட்ட திட்டு வாங்காதீங்கப்பா. நான் எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்ப்பா.
அவ என்ன சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன் கண்ணா, நீ முதல்ல உள்ள போ. வீணா அவகிட்ட அடி வாங்காத. அப்பா சொன்னா கேப்பல்ல, முதல்ல உள்ள போ தங்கம்.
ஏய், இங்க ஒருத்தி நிக்கிறேன், என்னடி நீ பாட்டுக்குள்ள போற? முதல்ல இங்க வா. வாடின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க. உன்ன
இல்ல வேண்டாம், அவளை ஒன்னும் சொல்லாத, அவதான் உள்ள போயிட்டால.
அவளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு வராதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சொன்னா கேட்க மாட்டீங்களா உங்களை?
ஐயோ, என் புள்ள இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இவகிட்ட கஷ்டப்படணும்னு தெரியலையே ஆண்டவா.
எல்லா வேலையும் முடிஞ்சது, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்டாவது எடுக்கணும். அத்தை வந்தா திட்டுனாங்கன்னா என்ன பண்றது? சரி, அவங்க வர்றதுக்குள்ள நம்ம ரெஸ்ட் எடுத்து எந்திரிச்சிடலாம்.
ஏய், இன்னும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்ளோ நேரம் ஆனாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பியா? நீ கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடு.
ஏங்க நீங்க போங்க, இன்னும் கொஞ்சோண்டு வேலை இருக்கு, கையோட பண்ணிட்டு வந்துடுறேன்.
நான் இவ்ளோ தூரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் பேச்ச நீ கேட்க மாட்டல்ல? இரு, இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு.
இங்க பாருங்க, இப்படியே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் அத்தைகிட்ட சொல்லிடுவேன். பேசாம நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
நான் எதுக்கு சொன்னா கேட்கணும்? ஒழுங்கா நில்லு, இல்லாட்டி நீ அவ்வளவுதான்.
முடிஞ்சா என்ன புடிங்க பாப்போம்.
ஏய் நில்லு, சொன்னா கேளு, ஓடிட்டே இருக்காத.
<laughs>
ஏய் நில்லுடி பொண்டாட்டி, சொன்னா கேளு, கொஞ்சம் நில்லு.
நான் நிக்க மாட்டேன், முடிஞ்சா புடிங்க பாப்போம்.
<laughs>
என்ன நடக்குதுங்க?
அம்மா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கம்மா, போங்க.
ஆமாண்டா, இப்படி வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருந்தா எப்படி நான் ரெஸ்ட் எடுக்கிறது? என்ன ரெண்டு பேரும் ஒவ்வொரு சத்தமா இருக்குது? ஏமா அவன் தான் இப்படி நடந்துக்கிறானா, உனக்காவது கொஞ்சமாவது அறிவு வேணுமில்ல? நடு வீட்டுல இப்படி சுத்திக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? குடும்ப பொண்ணு மாதிரி லட்சணமா நடந்துக்கோ.
அம்மா, அவளை எதுக்கு இப்ப பேசுறீங்க? அவ என்ன பண்ணிட்டான்னு இப்ப அவளை திட்டுறீங்க? சும்மா வீட்டுக்குள்ளதானே பேசிட்டு இருந்தோம், அதுல என்ன இருக்கு இப்போ?
உங்கள்கிட்ட தான் சொல்றேன், முதல்ல உள்ள போ. இங்க நின்னுக்கிட்டு அவனை ஏத்தி விட்டு பேச வச்சுக்கிட்டு இருக்கியா நீ? டேய் நீ கொஞ்சம் நில்லு. உங்கள்கிட்ட தாண்டா சொல்றேன், நில்லுன்னு சொன்னேன்.
அட என்னம்மா?
குட்டி ஓட்ட பூனையாட்டம் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிற. உனக்கு ஆபீஸ் வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லையா? முதல்ல சீக்கிரம் போய் ஆபீஸ் வேலையை முடிச்சுட்டு படு. ஓ, காலையில எந்திரிச்சு ஆபீஸ் போகணும், அதக்கான இதக்கானு மட்டும் கேட்ட நல்லா இருக்காதாமா? சப்பா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்குது ரெண்டுமே. கட்டுனதுதான் சரியில்லைன்னு பார்த்தா பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, எல்லாம் எந்த எழுத்து.
டேய், உன் தங்கச்சிக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடு. இப்படியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அவ என்கிட்ட அடிக்கடி பேக் வேணும் பேக் வேணும் தாண்டா கேப்பா. அதனால ஒரு நல்ல பேக்கா வாங்கி கொடுத்தரலாம். என்னடா சொல்ற?
சார், இந்த பேக்கெல்லாம் 300 350 வருது. உங்களுக்கு எது பார்த்து பிடிக்குதுன்னு எடுங்க, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு போட்டுக்கலாம்.
என்னம்மா இவ்ளோ ரேட்டு சொல்ற? இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குது. பார்த்தா குவாலிட்டி எல்லாம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. இத போய் நாங்க 300 350 ஓட்டு வாங்கி என்ன பண்றது?
சார், நீங்களே பார்த்து சொல்லுங்க. நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயில்ல கடை போட்டு வச்சிருக்கோம். எங்களுக்கு 300 350 கொடுத்தா கூட ஒரு 50 ரூபா தான் லாபம் கிடைக்கும். அதுவே ரொம்ப கம்மி. நீங்களே பாத்தீங்கல்ல வெயில் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. நீங்களாவது கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க சார்.
சார், நீங்க ஒரு பெரிய ஷாப்க்கு போனீங்கன்னா கேக்குற காசை கொடுத்துட்டு தானே வருவீங்க. ஏன் இந்த கடத்தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க வேறம் பேசிட்டே இருக்கீங்க? கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க சார், அவங்களும் நல்லா இருப்பாங்கல்ல.
யார் இந்த அம்மாவா காசு கொடுக்குது? என்ன பேச்சு பேசுது பாரு. அவன் கஷ்டம் அவனுக்கு, வாய் பேச மட்டும் எல்லாம் வந்துருங்க.
சார், நான் உங்களை வாங்குங்கன்னு சொல்லி கட்டாயமெல்லாம் படுத்தல. வாங்குனீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்றேன். நான் சொன்னது எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் என் மனசுல பட்டதான் சொன்னேன்.
பரவாயில்லைங்க, நீங்க சொன்னது சரிதானே. நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சிடறேன். டேய் போதும்டா, அந்த புள்ள போயிடுச்சு. மச்சான், அந்த பொண்ணை பாத்தியா? எவ்வளவு பொறுமையா அழகா எடுத்து சொல்லுது. ரொம்ப நல்ல பொண்ணு போல. எனக்கு ஒண்ணும் அப்படி தோணல. அந்த பொண்ணை பார்த்தா இந்த கடைக்கு ஓனர் மாதிரி தெரியுது. அதான் அழுங்காம அந்த பேக்கை வாங்க வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். மச்சான், நீ சந்தேக பார்வையோட பாக்குறடா. சரி வா போலாம். எங்கன்னு சொல்லிட்டு போடா, நீ பாட்டுக்கு போலான்ட்டு போற. என்ன விலை அழகே சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை சொல்ல வார்த்தை இல்லையே. கடையில யாருமா?
என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா?
மா, உன்னை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு பார்க்கலாம். இவன் தங்கச்சிக்கு துணி எடுக்கணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்ன நான் வந்திருக்கேனா? சாரி மச்சான், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். நாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். என் தங்கச்சிக்கு சுடிதார் சாரி அந்த மாதிரி காட்டுறீங்களா?
நிஜமாவா சொல்றீங்க? சார், இந்த மாசம் இன்சென்டிவ்க்கு ஒரு 10 சாரி விற்கணும், நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
10 சீலையை கொண்டு போய் நாங்க என்ன துணி கடையை வைக்கிறது? 2 குடுமா போதும்.
சார், இனிமேல் வரையில நீங்க மட்டும் வாங்க, அவரை கூட்டிட்டு வராதீங்க. அவரு பேச்சே சரியில்லை.
முதல்லயும் அவன் பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க மட்டும் வாங்க, நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்லுது. இனிமே நம்மளையும் கூப்பிட மாட்டான்.
சார் இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க பாக்கலாம். இந்த பொண்ணு எவ்வளவு அழகா பேசுது இல்லடா, எவ்வளவு பொறுமையா பொறுப்பா இருக்கு. 10 சாரி வித்தா அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் சம்பளம் ஏத்தி கொடுப்பாங்கல்ல. ஆமா ஆமா. வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. இதையே பேக் பண்ணிடுங்களேன்.
சார் அப்புறம்
இப்போதைக்கு ஒண்ணு போதும். அப்புறம் வேணும்னா எங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து இங்கேயே எடுத்துக்கிறோமே.
சார், நீங்க இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ராதாவோட கஸ்டமர்னு சொல்லுங்க.
ராதா உங்க பேரா?
ஆமா சார்.
சரி, நாங்க கண்டிப்பா ராதாவோட கஸ்டமர் தான் சொல்லுவோம்.
ரொம்ப thanks sir.